ஆ ஓகேண்ணா. லைட் ப்ளீச் ஆகுது. பேக் வாங்கிக்க, பேக் வாங்கிக்க. Post post. Okay.
From the back side. From the back.
Madam, look here.
பல வெற்றி திரைப்படங்களை தமிழகத்திற்கு அளித்துக் கொண்டிருக்கின்ற திரை இசையமைப்பாளர் சிற்பி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
அதாவது பணம் சம்பாதிக்கிறது என்பதை நாம் எப்படி சம்பாதிக்கிறோம், மக்களுக்கு போய் எப்படி செய்தியை கொண்டு சேர்க்கிறோம் அப்படிங்கிறது மட்டும்தான். ஆனா உண்மையிலே இந்த படத்துல ஒவ்வொருத்தவங்களும் தன்னால எந்த அளவுக்கு முடியுமோ 100% எஃபெக்டை போட்டிருக்கிறாங்க. உண்மையிலே அது இன்னைக்கு சொல்லணும்னா இந்த படத்துல ரெண்டு பாடல் ஐயா எழுதியிருக்கிறாங்க. இது வரைக்கும்
The thing is, I don't know Tamil, so I can convey in English. I'm not going to talk much more. And firstly, I want to talk about the Selvam sir. He supported me a lot, actually. And moreover, this is my Tamil debut, first one. And I got very good experience. And my role is so good. That is so innocent girl character. And moreover, this is the innocent girl, how she struggled when she comes in the hard times. This is the story. Please support. Thank you.
தயாரிப்பாளர்.
வணக்கம். என்னோட பேர் நவீலா. இது என்னோட ஃபர்ஸ்ட் தமிழ் மூவி. நான் கன்னட படத்துல நடிச்சு வந்துட்டு இருக்கேன். பட் தமிழ்ல இது என்னோட ஃபர்ஸ்ட் மூவி. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு செல்வம் சார் அண்ட் முத்துக்குமார் சாருக்கு ரொம்ப நன்றி. மேடை மேலே அமர்ந்திருக்கும் வைரமுத்து சார், பிரஜன் அண்ட் அடுத்த எல்லா ஆர்டிஸ்டுக்கும் ரொம்ப நன்றி. Thank you very very much. Padikkaatha Pakkangal வந்து ஒரு கதை. இது ஒரு ஃபேமிலி. நம்ம எல்லாமே டீம் எல்லாம் ஒரு ஃபேமிலி மாதிரி ஒர்க் பண்ணோம். இந்த ப்ரொடக்ஷன்ல ஒர்க் பண்றதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. நன்றி. Thank you very much.
வணக்கம்.
என்னப்பா இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, ஆள் இல்லை ஆள் இல்லை. நீங்க ஒரு வணக்கத்துக்கே இவ்வளோ பேர் வெளியே வந்துட்டாங்களே. இது என்ன புத்துலேருந்து எறும்பு வெளியே வர்ற மாதிரி வராங்க? ஒருவேளை வெளியில் மழை பெய்யுதுன்னு நினைக்கிறேன், அதனால தான் இவ்வளோ சவுண்டோடு இருக்காங்க. இருக்கட்டும். அது இங்கே இருக்கிற மீடியா நண்பர்களுக்கும் மேடையில் விட்டிருக்கின்ற பெரியவர்களுக்கும் என் முதற்கண் வணக்கம். உடுக்கை இழந்தவன் கைப்போலே அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு என்று இருக்கு. இப்போ நான் குடிகாரன் ஆகிட்ட போது அந்த நேரத்தில் கூட என் உடுக்கை இழந்துட்ட உடனே என் இடுக்கண் அவ்வளோ உஷாராக குடிக்குது, குடிக்க முடியல, அது நழுவி கீழே விழுந்துருது. அதுதான் இந்த கதையினுடைய ஒரு வரி எழுதியிருக்கார் ஐயா அவர்கள். இது எவ்வளோ மதிமங்கிய மாலை நேரத்தில் மதிமங்கிய வேளையில் கூட நம்ம மதியை வந்து உஷாராக வைங்கோ அப்படின்றதுக்காக தான் இந்த வரிகளை அவர் சும்மா திறன்பட அழகாக உங்களுக்காக நான் எழுதுறேன்னு சொல்லி அவர் முன் வந்து எழுதியிருக்காரு. இந்த பாடலெல்லாம் வெற்றி பெறத்துக்கு, இந்த படத்தை வெற்றி பெறத்துக்கு நீங்கள் எப்படி இவ்வளோ பேர் ப்ரீவியஸ் ஷோ பார்க்கறதுக்காக வந்திருக்கீங்களோ ஆடியோ ரிலீஸுக்கு, அதே மாதிரி நீங்கள் தேட்டர்லேயும் ஃபுல்லாக வந்து எங்களுடைய படத்தை பார்த்து வாழ்த்தி வணங்கணும். நன்றி, வணக்கம்.